அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழன் வடிவேல், தென்னிலை கதிர் பத்திரிகை ஆசிரியர், ஊடக உரிமைக்குரல் பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர், பொதுச் செயலாளர். தற்போது இருக்கிற காலகட்டங்களில் மிக பிரம்மாண்டமான முறையில் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்திய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமின்றி இதில் பேசும் பொருளாக என்ன இருக்கிறது என்பதை சற்று உற்று பார்த்தால் தெரிய வரும். முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதே போன்று இரண்டாவது மாநில மாநாடும் மதுரை மாநகரில் மிக மிக பிரம்மாண்டமான நடைபெற்றது. இது அனைவருக்கும் தெரிந்தது. தற்போது அதனுடைய மாநாட்டின் பேசும் பொருளாகவே ஓடிக்கொண்டிருக்கும் சூழ்நிலையில் நான் என்னுடைய கருத்தை முன்வைக்க காரணம் என்னவென்றால், அரசியல் தெரிந்த திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள், பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி என பல்வேறு தரப்பு கட்சிகள் தமிழகத்தில் காலூன்றி சட்டமன்றம், பாராளுமன்றம் வரை சென்றது அனைவருக்கும் தெரியும். அதுபோல பெரிய பெரிய கட்சிகளில் இருக்கக்கூடிய அரசியல் தெரிந்த பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், அதாவது ஒரு மாவட்டம், மாநிலம், தலைமை நிலைய குழு என்று அடுக்கடுக்கான நிர்வாகிகள் பல வருடங்களாக அரசியல் கால் பதித்து வரும் அது போன்ற ஆளும் கட்சிகளுக்கு மத்தியில், ஆண்ட கட்சிகளுக்கு மத்தியில் அரசியல் தெரியாமல் புரியாமல் இளைஞர் படைகளை வைத்து அந்த அவ்வளவு பெரிய மேடைகளை வடிவமைத்ததும், பிறகு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் முழுமையாக பாதுகாத்த தமிழக வெற்றி கழகத்தின் மதுரை மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மாநாட்டின் சிறப்பான ஏற்பாடுகளை செய்த அனைத்து கடைக்கோடி தொண்டர்களுக்கும் எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக என்றால், ஏற்கனவே முன்பே கூறியிருந்தேன், எவ்வளவோ பெரிய கட்சிகள், பல ஆண்டுகளாக அனுபவம் வாய்ந்த அரசியல் கட்சிகள், அரசியல் ஆளுமைகள் இருக்கும் பட்சத்தில் ஒரு அரசியல் தெரியாமல் அந்த ஆளுமைகளே முந்தக்கூடிய வகையில் அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு மேடைகளை அமைத்து மிகவும் எந்த ஒரு பொதுமக்களும் பாதிக்கப்படாமல் இருக்க மருத்துவம், குடிநீர் என்று பல்வேறு வகையான சிறப்பான அம்சங்களை அந்த மாநாட்டில் ஏற்பாடுகள் செய்த, முக்கியமாக அந்த மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், கிளை, ஒன்றியம், நகரம், பேரூர் போன்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமின்றி அதில் சில சில தவறுகள் இருக்கலாம். எத்தனையோ மாநாடுகள், எத்தனையோ பொதுக்கூட்டங்களில் சிறு தவறுகள் இல்லாமல் எந்த ஒரு மாநாடும் பொதுக்கூட்டம் நிச்சயமாக முடிவடைந்ததாக யாரும் கூற முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நடிகர், பிரபல நடிகர், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளையும் இந்த இடத்தில் நான் தெரிவிக்கிறேன். அரசியல் ஆளுமை, அரசியல் தாங்கள் நடிகராக இருந்து அரசியலுக்கு வரும்போது நம்முடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் அனைவரும் நம்மை நெருங்கியும் கை கொடுத்தும் அனுசரித்தும் கட்டிப்பிடித்தும் செல்வது வழக்கம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அனைத்து நிர்வாகிகளையும் அனுசரித்து செல்லக்கூடிய பக்குவம் தங்களுக்கு இன்னும் வரவில்லை என்று கருதுகிறேன். எப்படி எனில், தாங்கள் ரேம்ப் ஷோ அதில் நடந்து கொண்டிருக்கும் போது நடப்பதற்கு முன்பே அந்த இரும்பு கம்பிகளில் கிரீஸை தடவுவது அது மிகவும் கண்டனத்துக்குரியது. அது மட்டுமின்றி அங்கே இருந்து உங்களுடைய பாதுகாப்பாளர் பவுன்சர்கள் அவர்கள் அத்துமீறிய செயல்களும் காணொலியில் பார்க்கும்போது உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை நீங்கள் என்பதை உணர வைக்கிறது.
தண்ணீர் பிரச்சனை, உணவு பிரச்சனை இதையெல்லாம் கடந்து மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து அரசியல் செய்யும் நீங்கள் மக்களை அனுசரித்து செல்ல என்னுடைய சார்பாகவும் மக்களின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை அந்த பிரம்மாண்டமான மேடையை அமைத்து எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெறாமல் காத்த அப்பகுதி அந்த மாவட்டத்தின் பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, மருத்துவ சேவைகளை சிறப்பான முறையில் செய்த மருத்துவர் பிரபு அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று சிறு குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகளை மாநாட்டுக்கு அழைத்து வர வேண்டாம் என்று முன்கூட்டி அறிவித்திருந்தும் பச்சிளம் குழந்தைகளை அழைத்து வந்து அந்த வெயிலில் மிகவும் சிரமப்பட்டதை பார்த்து மிகவும் வருத்தமும் கவலையும் அடைந்தேன். அதற்கு உதவிகரமாக நின்று உதவிய அருமை தோழர் லயோலா மணி அவர்களையும் இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். அடுத்த மாநாடு இது போன்ற நிகழ்ச்சிகளை நீங்கள் தாங்கள் முன்னெடுக்கும் பட்சத்தில் நிர்வாகிகளின் பெயர்களை பட்டியலிட்டு கூறலாம். அது அரசியலுக்கு நல்ல ஒரு அடித்தளம் அமையும். அதே போன்று அந்த மாநாட்டு மேடையை சீரமைத்து கொடுத்த நிர்வாகிகளுக்கும் ஒரு நன்றிகளை தெரிவிக்கலாம். இது தலைவரின் ஒரு கடமையாக கருதுகிறேன். அதுபோன்று நீங்கள் அறிவித்தால் மீண்டும் நிர்வாகிகள் ஒரு சுறுசுறுப்பாகவும் மேலும் பணிகளை சீரும் சிறப்புமாக செய்ய ஒரு எடுத்துக்காட்டாகவும் முன் உதாரணமாகவும் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.